வணக்கம் மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இது சா காலை டிஃபனாகவும் சாப்பிட்லாம், நைட்டு டின்னராகவும் சாப்பிட்லாம், சாயங்காலம் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், நான் ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு இதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு கை வெங்காயம், ஒரு கை கேரட், ஒரு கை குடமிளகா, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கை கோஸு. நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருந்துக்கலாம், நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கை கொத்தமல்லி தழை. இப்போது ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. ஸ்பூன் சோள மாவு போட்டுக்கலாம். பாருங்கள், இதுக்கு தேவையான தூள் உப்பு போட்டுக்கலாம். உப்பு அதிகமாக போட்டுறாதீங்க. நல்லா ஒத்தாப்பில் கலந்துக்கோங்க எல்லாத்தையும். நல்லா முட்டை எல்லாத்துலேயும் மேஷ் ஆகணும். இந்த சில்லி பவுடர், மல்லி பவுடர், மஞ்சத்தூள் எதுவுமே தேவையில்லை. பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு கூட நீங்கள் கொடுத்து அனுப்பலாம், சத்தம் போடாமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. இது கொடுத்து இது மாதிரி செஞ்சு கொஞ்சம் மயோனஸோ டொமேட்டோ சாஸோ கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அழகாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. டப்பே காலி ஆயிரும். நம்மளே சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் இது. பாருங்கள், அவ்வளோ காய்கறி போட்டோம், இதெல்லாம் பொசுக்குன்னு ரவியோண்டா ஆயிடுச்சு பாருங்க. இப்போது அடியில் வந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி இது வந்து நீங்கள் சின்ன சின்னதாக ஊற்றிக்கலாம். எடுத்து நான் ஒரே இதாக ஊற்றிட்டேன், நீங்கள் குட்டி குட்டியாக கூட ஊற்றிக்கலாம். அந்த நம்ம ஓவனில் கூட அதை வச்சு எடுக்கலாம், நம்ம பஃபியாக வரும். இது வந்து இப்போ கொஞ்சம் சிம்பிளாக தோசைக்கல்லையே நம்ம செய்கிறோம்.
இது வந்து அரை சிம்மில் போட்டால் தான் அந்த காயெல்லாம் நல்லா வேவும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காய்கறி குடமிளகாய், கேரட், முட்டைகோஸ், வெங்காயம், முட்டை உடச்சி ஊற்றி கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கோம். ஆம்லெட் ரெடி. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எப்படி பஃபியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ரெண்டு பேர் சாப்பிட்லாம். அது செஞ்சு சாப்பிட்டு ஒரு பால் குடித்தாலே வயிறு ஃபுல்லாகிடும், டின்னர் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.